2023 மாடல் ஸ்பிளெண்டர் நீங்க மார்க்கெட்ல போய் நீங்க விசாரிச்சு பாருங்க, 68 ரூபா, 69 ரூபா, 70 ரூபாய் குறைன்னு சொல்ல மாட்டாங்க. 2023 மாடல் ஹோண்டா எஸ்பி சைனு, நல்ல சொகுசான வண்டி, full digital meter, alloy wheel, டிஸ்கோட வரக்கூடிய வண்டி. வண்டியோட கலர் பாத்தீங்கன்னா பிளாக் கலர் இல்ல, இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு இங்க் ப்ளூ கலர்ல வரக்கூடிய ஒரு டைப். இங்க் ப்ளூ கலர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபிளோரசன் கிரீன்ல அப்படியே ஸ்டிக்கரிங் அவுட்லுக்ல கொடுத்துருப்பாங்க. Alloy wheel, disc, full digital meter வரக்கூடிய 2023 மாடல் ஹோண்டா எஸ்பி சைனு. புது வண்டி ரேட்டு பாத்தீங்கன்னா 1,22,000 ரூபாய் வரும். இந்த வண்டிக்கு நம்ம எம்என்எஸ் கன்சல்டிங்ல இருந்து நம்ம பெஸ்டா கோட் பண்ற பிரைஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 67,000 ரூபாய் கோட் பண்றோம். ஃபைனான்ஸ் போற மாதிரி இருந்தா உங்க கையில 15,000 ரூபாய் முன்பணம் கொண்டு வாங்க, பேலன்ஸ் அமௌண்ட் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஓடி இருக்க கிலோமீட்டர் 28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட அவுட்லுக் குவாலிட்டி, இன்ஜின் எல்லாமே பக்காவா இருக்கு. டயர் பாயிண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டயருமே எபோ 80% இருக்கு. வண்டியை எடுத்தீங்கன்னா அப்படியே ரெடி டு டிரைவ் கண்டிஷன்ல இருக்கு. நீங்க எந்த சர்வீஸுமே பார்க்க தேவையில்ல. ஆயில் முத கொண்டு 2000 கிலோமீட்டருக்கு அப்புறம் நீங்க மாத்தினா போதும். இந்த வண்டிக்கு நம்ம எம்என்எஸ் கன்சல்டிங் பெஸ்டா கோட் பண்ற பிரைஸ் 67,000 ரூபாய் கோட் பண்றோம். நேரா வாங்க, கண்டிப்பா ஏதாவது குறைச்சு கொடுத்துடலாம். வண்டி அவைலபிளா இருக்கணும் பாத்தீங்கன்னா நம்ம எம்என்எஸ் கன்சல்டிங் மாப்பாளையம் மதுரை அவைலபிளா இருக்கு. நேரா வந்து பாருங்க. Thank you.